ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு F W C second term எட்டாவது கேள்வியை பார்ப்போம். சரியா? ஓபி காவி சமன் two i plus three j comma O Q காவி சமன் minus six i plus four j ஆகும். இங்கு ஓ உற்பத்தி பிஆருக்கு ஆர்கியூ சமன் கேக்கு ஒன்று பிராக்கெட்டுக்குள்ள கே பெரிது பூஜ்ஜியம் ஆகுமாறு பிக்யூவின் மீது ஆர் ஒரு புள்ளி ஆகும். ஓபி காவி dot product ஓஆர் காவி கமா ஓக்யூ காவி dot product ஓஆர் காவி ஆகியவற்றை காண்பதன் மூலம் ஓஆர் ஆனது பிஓக்யூவின் இரு கூறாக்கி எனில் கேயின் பெருமானத்தை காண்க. சரியா? அவர் சொன்ன தரவுகளை குறிச்சு கொள்வோம். சரியா? அவர் சொன்ன தரவுகளை குறிப்போம். சரியா? ஓகே. இது ஓ, இது புள்ளி பி, இது வந்துகிட்டு கியூ. சரியா? இது வந்துகிட்டு ஓங்கிறது உற்பத்தின்னு சொல்லிட்டாரு. ஓ உற்பத்தின்னு சொன்னா ஓகே கா ஓபி காவி ஓகே காவி என்று தரப்பட்டிருக்கிறதெல்லாம் வந்துட்டு பி கமா கியூட தானக்காவிகள். சரியா? அப்படின்னு சொன்னா இந்த பீட இடத்துல நான் டூ ஐ காவி பிளஸ் த்ரீ ஜே காவிங்கிறத குறிச்சு கொள்றோம். சரியா? கியூட இடத்துல மைனஸ் சிக்ஸ் ஐ காவி பிளஸ் நாலு ஜே காவின்னு சொல்லி குறிச்சு கொள்றேன். சரியா? இப்ப அவர் சொல்றாரு ஆறுங்கிற ஒரு புள்ளியை பத்தி பேசுறாரு. அதாவது பிக்யூவின் மீது ஆறுங்கிற ஒரு புள்ளி இருக்கிறாரு. அந்த ஆர் இவிடத்தை இருக்கிறாருன்னு இருப்போம். அந்த ஆர் எப்படி பிரிக்கிறாருன்னு சொன்னா பிக்யூ பிஆருக்கு ஆர்கியூ கேக்கு ஒன்றுங்கிற வீதத்துல பிரிக்கிறாரு. கேக்கு ஒன்றுங்கிற வீதத்துல பிரிக்கிறாரு. சரியா? அப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு இன்னொன்று சொல்றாரு, பிஓக்யூவின் இருகூறாக்கி எனில், அதாவது இந்த ஓஆருங்கிறது பிஓக்யூவின் இருகூறாக்கி. ஆனால் இந்த கோணம், இந்த பிஓக்யூங்கிற இந்த கோணத்துல இருகூறாக்கின்னு சொன்னா இது தீட்டாவா இருந்தா இதுவும் என்னையா தான் இருக்கணும், தீட்டா. சரியா? இப்படி பிரிச்சிச்சுன்னு சொன்னா, இருகூறாக்கி இருந்துச்சுன்னு சொன்னா இந்த கேட பெருமானம் என்னங்கிறதான் கேள்வி. சரியா? இப்ப செய்ய ஆரம்பிப்போம். இப்போ எனக்கு இந்த ஓஆர் காவி தேவை, எனக்கு இந்த ஓஆர் காவி தேவைன்னா அப்போ ஓஆர் காவியை நான் காணணும்னு சொன்னா ஓஆர் காவி சமன் காவி கூட்டலால நான் எப்படி எழுதேலும் ஓபி காவி பிளஸ் பி ஆர் காவின்னு என்னால எழுத இயலும். சரியா? நம்மளுக்கு ஓபி காவி தெரியும், அவரே தந்துட்டாரு. ரெண்டு ஐ காவி பிளஸ் மூணு ஜே காவி பிளஸ் பி ஆர் காவி. எனக்கு பி ஆர் காவியை காண நேரடியா காண முடியாது, ஆனா பி கியூட பின்னத்தால சொல்ல முடியும். பி கியூக்கு என்ன வீதத்துல பி ஆர் இருக்காருன்னு என்னால சொன்ன இயலும். இப்போ மொத்த பி கியூ காவியையும் மொத்த பி கியூ காவியையும் கே பிளஸ் ஒன்னா பிரிச்சு, கே பிளஸ் ஒன் ஏன் இங்க கே ஒன்று, அதனாலதான் கே பிளஸ் ஒன்னா பிரிச்சு அதுல கே மடங்கு தான் யாரு, அதுல கே மடங்கு தான் யாரு? பி ஆர் காவி. இந்த பி கியூ காவிய மொத்தமா கே பிளஸ் ஒன் சின்ன சின்ன பகுதிகளா உடைச்சு அதுல கே மடங்கு தான் யாரு? நம்மளோட பி ஆர் காவி. சரியா? பி ஆர் காவி. அப்போ பி கியூ இங்கில் கே பிளஸ் ஒன் தர கேன்னு சொல்லி குறிச்சிட்டேன். சரியா? இப்போ பி கியூ காவி யாருன்னு பார்ப்போம். எனக்கு தெரியும் பி கியூ காவிய நான் எப்படி எழுத இயலும்? ஓ கியூ காவி மைனஸ் ஓ பி காவின்னு சொல்லி எழுத இயலும். அப்போ ஓ கியூ காவி தந்துட்டாரு மைனஸ் ஆறு ஐ பிளஸ் நாலு ஜே, மைனஸ் ஆறு ஐ காவி பிளஸ் நாலு ஜே காவி சய ஓபி காவி ரெண்டு ஐ காவி சக மூணு ஜே காவி, மூணு ஜே காவி. சரியா? அப்போ இதை கழிச்சிங்கன்னு சொன்னா மைனஸ் ஆறு ஐ மைனஸ் ரெண்டு ஐ மைனஸ் எட்டு ஐ காவி நாலு ஜே காவி மைனஸ் மூணு ஜே காவி, அப்போ அது ஜே காவி. சரியா? இப்போ ஓஆர் காவிக்கு பதிலா ஓஆர் காவியில இடத்துல இந்த பி கியூ காவியை பிரதியிடுவோம். அப்போ டூ ஐ காவி பிளஸ் மூணு ஜே மூணு ஜே பிளஸ் கே இன் கீழ் கே பிளஸ் ஒன், கே இன் கீழ் K plus one into P Q காவிக்கு பதிலா இவரை பிரதியிடுங்க, மட்டு மைனஸ் எட்டு ஐ காவி பிளஸ் ஜே காவி. சரியா? இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா ஐயை ஐய பொதுவா எடுப்போம். ஐய பொதுவா எடுத்தீங்கன்னு சொன்னா என்ன மிஞ்சுவாரு? ரெண்டு. இங்க ரெண்டு மிஞ்சுவாரு, ரெண்டு. இங்க என்ன மிஞ்சுவாரு? ஐய பொதுவா எடுத்தீங்கன்னா மைனஸ் எட்டு கே இன் கீழ் மைனஸ் எட்டு கே இன் கீழ் கே பிளஸ் ஒன். வெளியில யார் இருக்கிறாரு? இவங்க எல்லாருக்கும் ஐ சொந்தம், ஐ சொந்தம். பிளஸ் பிளஸ் இப்ப ஜே காவியை வெளியில எடுப்போம். ஜே காவியை வெளியில எடுத்தீங்கன்னு சொன்னா ஜே காவியை வெளியில எடுத்தீங்கன்னு சொன்னா மூணு மைனஸ் இங்க யாரு மிஞ்சுவார்? ஜே காவியை வெளியில எடுத்தா கே இன் கீழ் K plus one into J காவி. சரியா? இப்போ ஓஆர் காவியை கண்டிருக்கிறோம். சரியா? ஓஆர் காவி என்ன வர்றாரு? ரெண்டு மைனஸ் எட்டு கே இங்கில் K plus one into I காவி பிளஸ் மூணு மைனஸ் கே இங்கில் K plus one into J காவின்னு சொல்லி ஓஆர் காவியை கண்டிருக்கிறோம். சரியா? இந்த ஓஆர் காவிய நான் இங்க எழுதி கொள்றேன். சரியா? நான் கண்ட ஓஆர் காவியை இங்க எழுதிட்டேன். சரியா? அடுத்தது அவர் சொல்றாரு O P dot O R comma O Q dot O R ஆகியவற்றை காண்பதன் மூலம். சரியா? நம்ம படத்துல ஆல்ரெடி நான் குறிச்சு காட்டினேன். சரியா? நான் குறிச்சு காட்டினேன். இது உங்களோட பி, இது உங்களோட கியூ, இங்கதான் ஆர் இருக்கிறாரு. சரியா? இவர் இந்த கோணத்துக்கு இரு கூறாக்கியாம். இந்த கோணத்துக்கு இரு கூறாக்கின்னு சொன்னா இவர் தீட்டான்னு சொன்னா இவரும் தீட்டா தான். சரியா? நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்? ஓபி காவி ஓபி காவி டாட் ஓஆர் காவி யாருன்னு காண போறோம். ஓபி காவி டாட் ஓஆர் காவி யானன் யாருன்னு சொல்லி காண போறோம். அவரை கண்டீங்கன்னு சொன்னா அவர் யார் வருவார்? உங்களோட ஓபி காவி என்ன? டூ ஐ காவி பிளஸ் மூணு ஜே காவி இன்டு ஓஆர் காவி நீங்க கண்டுபிடிச்சது. அப்போ ரெண்டு மைனஸ் எட்டு கேயின் கீழ் K plus one K plus one into I காவி பிளஸ் மூணு பிளஸ் கேயின் கீழ் K plus one into J காவி. சரியா? இப்போ உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் கேள்வியில ஏழாவது கேள்வியில வந்துகிட்டு காவிகள பெருக்கம் குற்று பெருக்கத்தை பத்தி படிப்பிச்சேன். இப்போ ரெண்டு காவி ஐயையும் ஐயையும் பெருக்கணும். சரியா? ஐயையும் ஐயையும் பெருக்கினீங்கன்னு சொன்னா குற்று பெருக்கம் பண்ணுங்கன்னு சொன்னா ஐக்கும் ஐக்கும் இடையிலான கோணம் என்ன? பூஜ்ஜியம். அப்ப கொஸ் பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வரும். அதுவே ஐயையும் ஜேயையும் பெருக்கிறீங்க, இந்த டூ ஐயையும் இவரையும் பெருக்கிறீங்கன்னா மூணு பிளஸ் கே இங்கில் கே பிளஸ் ஒன் ஜேயும், இந்த ஐ காவியையும் ஜே காவியையும் பெருக்கினீங்கன்னு சொன்னா ஐயும் ஐயும் ஜேயும் ஒன்றுக்கொன்று செங்குத்தான அலகு காவிகள். ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருந்துச்சுன்னு சொன்னா ஐட பருமன் ஒன்று ஜேட பருமன் ஒன்று, கொஸ் தொண்ணூறு பாகை. குற்றுப்பெருக்கம் எடுக்கும் போது I dot J காவி எடுத்தீங்கன்னு சொன்னா ஐட பருமன் ஒன்று தர ஜேட பருமன் ஒன்று தர கொஸ் தொண்ணூறு பாகை, கொஸ் தொண்ணூறு பாகை பூஜ்ஜியம். அப்போ I dot J ஐக்கும் ஜேக்கும் குற்றுப்பெருக்கம் எடுத்தீங்கன்னு சொன்னா அவர விட என்ன? பூஜ்ஜியம்னு வரும். அப்போ ஐயை ஜேயால பெருக்கிற டைம்ல பூஜ்ஜியம் வரப்போறாரு. அதே மாதிரி ஜே ஐயால பெருக்கினாலும் பூஜ்ஜியம் தான். அப்போ நீங்க என்ன செய்யணும்? ஐ இருக்கிறாக்களை மட்டும் பெருக்குங்க, அதே மாதிரி தனியா ஜே இருக்கிறவங்களை மட்டும் பெருக்குங்க. அப்படி பெருக்குனீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் யார் வருவாரு? ரெண்டு இன்டூ ரெண்டு மைனஸ் எட்டு கே இங்கில் K plus one, I into ஐட பருமன் என்னதான் வரும்? ஒன்றுன்னு வரும். அப்போ ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு மைனஸ் பதினாறு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன். சரியா? இப்போ ஐட பாட்டை முடிச்சிட்டேன். பிளஸ் ஜேட பாட்டெல்லாம் பெருக்குங்க. மூணு இன்டூ மூணு ஒன்பது பிளஸ் மூணு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன். இது சமன் யாரு? இது சமன் ஆஹ் நாலும் ஒன்பதும் பதிமூணு, பதிமூணு மைனஸ் இங்க மைனஸ் பதினாறு கே, இங்க மூணு கே, மைனஸ் பதினாறும் பிளஸ் மூன்றும் மைனஸ் பதிமூணு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன். சரியா? அப்போ உங்களோட ஓபி இன்டு ஓஆர் காவி, ஓபிக்கும் ஓஆருக்கும் dot product எடுத்தா என்ன வாராரு? பதிமூணு மைனஸ் பதிமூணு கே இங்கில் கே பிளஸ் ஒன். இந்த ஓபி காவி இன்டு ஓஆர் காவி, இவரை நான் யாருன்னு எழுதலாம்? ஓபியின் மட்டு இன்டு ஓஆர் காவியின் மட்டு இன்டு கொஸ் தீட்டான்னு சொல்லி என்னால எழுத இயலும். அப்போ ஓபி காவியின் மட்டு என்ன? வர்க்க மூலத்துக்குள்ள ரெண்டின் வர்க்கம் பிளஸ் மூணின் வர்க்கம், ரெண்டின் வர்க்கம் நாலு, மூணின் வர்க்கம் ஒன்பது. அப்போ வர்க்க மூலம் பதிமூணு, வர்க்க மூலம் பதிமூணு. ஓஆர் காவிட மட்ட நான் ஓஆர் காவிட மட்டுண்டே சொல்றேன். ஓஆர் காவிட மட்டு இந்த ரெண்டு காவிகளுக்கும், அதாவது இந்த ஓபி காவிக்கும் இந்த ஓபி காவிக்கும் இந்த ஓஆர் காவிக்கும் இடைப்பட்ட கோணம் தீட்டா. அப்போ அதை நான் கொஸ் தீட்டாண்டு சொல்ல இயலும். வர்க்கம் மூலம் பதிமூணு ஓஆர் காவியின் மட்டு இன்டு கொஸ் தீட்டா சமன் இங்க பதிமூணு மைனஸ் பதிமூணு கே இங்கே கே பிளஸ் ஒன் இருக்கிறாரு. இந்த கே பிளஸ் ஒன்னை மேலுக்கும் கொடுத்து எல்லாத்துக்கும் ஃபோமசியா கே பிளஸ் ஒன் எடுத்தீங்கன்னா பதிமூணு கே பிளஸ் பதிமூணு மைனஸ் பதிமூணு கே இங்கே கே பிளஸ் ஒன்னு வருவாரு. அப்ப பதிமூணு கேயும் மைனஸ் பதிமூணு கேயும் வெட்டுப்பட்டு மேல பதிமூணின் கீழ் கே பிளஸ் ஒன் மட்டும் வருவாரு. பதிமூணு கீழ் K plus one K plus one மட்டும் வருவாரு. இது முதலாவது சமன்பாடு. சரியா? ரெண்டாவது என்ன சொல்றாரு? ஓகி காவியும் ஓஆர் காவியும் பெருக்கட்டாம். அப்போ ரெண்டாவது நான் வேறொரு நிறத்தை யூஸ் பண்ணி கொள்றேன். ஆஹ் சரியா? அப்போ ஓ கியூ காவி இன்டு ஓஆர் காவியை காணுவோம். அப்படி கண்டீங்கன்னு சொன்னா ஓ கியூ காவி தந்துட்டாரு மைனஸ் ஆறு ஐ காவி பிளஸ் நாலு ஜே காவி இன்டு ஓஆர் காவி நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சது ஆல்ரெடி கண்டுபிடிச்சது ரெண்டு மைனஸ் எட்டு கேயின் கீழ் K plus one K plus one I காவி பிளஸ் பிராக்கெட்டுக்குள்ள மூணு பிளஸ் கேயின் கீழ் K plus one K plus one சரியா? கே பிளஸ் ஒன் ஜே காவி. சரியா? இப்போ இங்கேயும் அதே மாதிரி ஐ காவியை மட்டும்தான் பெருக்கணும், ஜே காவியை மட்டும்தான் பெருக்கணும். அப்போ ஓக்யூட பருமன் என்ன வருவாரு? ஓக்யூட பருமன் மைனஸ் ஆறுண்ட வர்க்கம் முப்பத்தாறு பிளஸ் நாலுண்ட வர்க்கம் பதினாறு, முப்பத்தாறு பதினாறு ஐம்பத்தி ரெண்டு, அது வர்க்க மூலத்துக்குள்ள. சரியா? அப்ப வர்க்க மூலம் ஐம்பத்தி ரெண்டு, வர்க்க மூலம் ஐம்பத்தி ரெண்டு ஓஆர் காவிட பருமன் ஓஆர் காவிட மட்டு ஓஆர் காவிட மட்டு கொஸ் தீட்டா கொஸ் தீட்டா சமன் சமன் ஐக்காவிய ஐக்காவியில தான் பெருக்கணும், அதை மறந்துடாதீங்க. மைனஸ் ஆறு தர ரெண்டு மைனஸ் பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு மைனஸ் ஆறு பிளஸ் எட்டு மைனஸ் ஆறு தர மைனஸ் எட்டு கே இங்கில் கே பிளஸ் ஒன் ஆறு எட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு கேயின் கீழ் K plus one K plus one ஐட வேலை முடிஞ்சது. இப்ப என்ன செய்யணும்? ஜேல இருக்கிறாப்புல பெருக்கணும். நாலு தர மூணு பன்னெண்டு பன்னெண்டு பிளஸ் நாலு கேயின் கீழ் நாலு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன். ஓகே, இங்க பாருங்க, இங்க மைனஸ் பன்னெண்டு இருக்கிறாரு, இங்க பிளஸ் பன்னெண்டு இருக்கிறாரு. அப்ப ரெண்டுமே கேன்சல், ரெண்டுமே கேன்சல். சரியா? அப்படி கேன்சல் பண்ணீங்கன்னு சொன்னா இங்கால நாற்பத்தெட்டு கே இங்கில் கே பிளஸ் ஒன், இங்க நாலு கே இங்கில் கே பிளஸ் ஒன். அப்ப ஐம்பத்தி ரெண்டு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன், ஐம்பத்தி ரெண்டு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன். இது யாரு? உங்களோட சமன்பாடு ரெண்டு, சமன்பாடு ரெண்டு. சரியா? ஒரு தெளிவுக்கா வேண்டி இவங்க ரெண்டு பேரையும், அதாவது முதலாம் சமன்பாட்டையும் ரெண்டாம் சமன்பாட்டையும் அடுத்த ஸ்லைட்ல தனியா எழுதி கொள்றேன். சரியா? அப்படி எழுதுனீங்கன்னு சொன்னா அப்படி எழுதுனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வரப்போறாரு வர்க்கமூலம் பதிமூணு ஓஆர் காவிட மட்டு கொஸ் தீட்டா சமன் பதிமூணின் கீழ் கே பிளஸ் ஒன். இது நம்மளுக்கு வந்தது முதலாம் சமன்பாடா வந்துச்சு. சரியா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா வர்க்கமூலம் ஐம்பத்தி ரெண்டு வர்க்கமூலம் ஐம்பத்தி ரெண்டு ஓஆர் காவிட மட்டு கொஸ் தீட்டா சமன் கொஸ் தீட்டா சமன் நம்மளுக்கு என்ன வந்தாரு? ஐம்பத்தி ரெண்டு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன் வந்தாரு. சமன்பாடு ரெண்டு. சரியா? ஒன்றுமே இல்லை, முதலாம் சமன்பாட்டை ரெண்டாம் சமன்பாட்டால பிரிச்சு விடுங்க, இல்லாட்டி ரெண்டை ஒன்றால பிரிப்போம். சரியா? ரெண்டை ஒன்றால பிரிச்சோம்னா நம்மளுக்கு லேசி. ரெண்டை ஒன்றால பிரிப்போம். ரெண்டை ஒன்றால பிரிச்சிங்கன்னு சொன்னா இந்த பக்கம் யாரு வருவாரு? வர்க்க மூலம் ஐம்பத்தி ரெண்டின் கீழ் வர்க்க மூலம் பதிமூணு. ஓஆர் காவி ஓஆர் காவி கேன்சல், ஓஆர் காவில மட்டும் ஓஆர் காவில மட்டும் cancel, cos theta cos theta cancel. அப்போ இங்க பிரிச்சா என்ன வருவாரு? ஐம்பத்தி ரெண்டு கேயின் கீழ் கே பிளஸ் ஒன். கீழே ஒரு பின்னம் பிரிபட்டுச்சுன்னு சொன்னா அது நேர்மாறா மாறும். அப்போ இது கே பிளஸ் ஒன்றின் கீழ் கே பிளஸ் ஒன்றின் கீழ் பதிமூணு பதிமூணு. சரியா? வர்க்க மூலம் ஐம்பத்தி ரெண்டுங்கிறத வர்க்க மூலத்துக்குள்ள நான் பதிமூணு தர நாலுன்னு எழுதியலும். அப்ப வர்க்க மூலம் பதிமூணு வர்க்க மூலம் பதிமூணு கேன்சல் ஆகும். வர்க்க மூலம் நாலு யாருண்டு மாறுவாரு? ரெண்டு மாறுவாரு, ரெண்டு. சரியா? அடுத்தது வந்துகிட்டு இந்த கே பிளஸ் ஒன்னும் இந்த கே பிளஸ் ஒன்னும் இந்த கே பிளஸ் ஒன்னும் கேன்சல். சரியா? அப்ப ஃபைனலா உங்களுக்கு யாரு மிஞ்சிறாரு? அதே மாதிரி இந்த ஐம்பத்தி ரெண்டையும் இந்த பதிமூணையும் சுருக்கியிலும் பதிமூணு தர நாலு தான் ஐம்பத்தி ரெண்டு. அப்போ இதையும் இதையும் பதிமூணையும் ஐம்பத்தி ரெண்டையும் சுருக்கினீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ரெண்டுல நாலு மிஞ்சுவாரு. அப்போ உங்களுக்கு வாராரு ரெண்டு சமன் நாலு கேண்டு வாராரு. அப்போ கே சமன் அறங்கிறது தான் தேவையான விடை.
சரியா? இந்த கேள்வியில ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அழகா சொன்னேன். ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம், எப்படி செய்யறோங்கிற எல்லா விஷயத்தையுமே சொன்னேன். ஸோ இந்த கேள்வி உங்களுக்கு மிக தெளிவா விளங்கி இருக்கின்ற நம்புறேன். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியுமே மிக தெளிவா கத்துக்கொள்ளணும்னு சொன்னா என் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you very much. That's all for today.